அயோத்தியில் இப்போது கட்டப்பட்டு பிரான் பிரதிஷ்டைக்காக விழா நடந்து கொண்டிருக்கக்கூடிய ராமர் கோவிலினுடைய அந்த கட்டுமான பணிக்கும் சரி, அதங்கே கட்டுவதற்கான மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய பங்களிப்பில் மோடிக்கு
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். அயோத்தியில் இப்போது கட்டப்பட்டு பிரான் பிரதிஷ்டைக்காக விழா நடந்து கொண்டிருக்கக்கூடிய ராமர் கோவிலினுடைய அந்த கட்டுமான பணிக்கும் சரி, அதங்கே கட்டுவதற்கான மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய பங்களிப்பில் மோடிக்கு ஜீரோ பங்களிப்பு தான் இருக்கிறது என்பதை சுப்பிரமணியன் சுவாமி, அதாவது பாஜகவுடைய மூத்த தலைவர் தற்போது தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 சங்கராச்சாரியர்களும் இந்த விழாவில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக சனாதன விதிமுறைக்கு எதிராக தற்போது இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது என்று சங்கராச்சாரியர்களை கூறியிருக்கிறார்கள். ஒரு கோவிலை முழுவதுமாக கட்டி முடித்ததற்கு பிறகுதான் பிரதிஷ்டையும் கும்பாபிஷேக விழாவும் நடத்த வேண்டும். ஆனால் கட்டி முடிப்பதற்கு முன்னதாகவே அவசர அவசரமாக தேர்தலினுடைய காரணத்தை காட்டி வாக்குகளை சேகரிப்பதற்காக மட்டுமே ஒரு மதத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியர்கள் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக மோடி சிலையை தொட்டு தூக்கி கொண்டு வந்து அங்கிருக்கக்கூடிய பூசாரியிடம் கொடுத்ததற்கு பிறகு அதனை பூஜை செய்து முன்பு பிரதிஷ்டை செய்வதாக தற்போது செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இப்படி நடக்குமாயின் கண்டிப்பாக மோடி சிலையை தொடுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்காக அங்கே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியர்கள் ஏற்கனவே கூறிக்கொண்டிருந்தார்கள். இப்போது பாஜகவினுடைய மூத்த தலைவரான சுப்பிரமணியன் சுவாமி அயோத்தியில் ராமர் கோவில் எழுப்பியதற்கான மிகப்பெரிய பங்களிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மோடி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறார்கள். ஆனால் மோடியுடைய பங்களிப்பு பூஜ்ஜியமே என்று தற்போது சுப்பிரமணியன் சுவாமி கூறியிருக்கிறார். அதோடு மட்டும் நின்று விடாமல் அவர் மேலும் ஒரு விஷயத்தை சொல்றாரு. நீங்கள் ராமர் கோவிலை விட்டுவிட்டு வாரணாசி உங்கள் தொகுதியை நீங்கள் பார்வையிடுங்கள். அங்கே ஞானவாபி காசிநாதர் கோவிலை உடனடியாக திறக்க வேண்டும். வருகின்ற தேர்தலில் ராமர் கோவிலினுடைய அந்த பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் அரசியல் ரீதியாக இருக்கும் என்கிற காரணத்தில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் மோடிக்கும் அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கும் பூஜ்ஜியம் அளவிற்கு தான் சம்பந்தம் இருக்கிறது. மோடிக்கு பங்களிப்பு பூஜ்ஜியம் அளவாக தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன் சுவாமி தற்போது கூறியது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.